பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, திருமணம் ஆகாத பெண் ஆண் அனைவரும் விரைவில் திருமணம் அடைய ஓதும் துவா. ஒரு ஆணாக இருந்தால் நல்ல சாலிகான பெண் மனைவியாக அமைய வேண்டுமென்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெண்ணாக இருந்தால் நல்ல குணமுடைய ஆண் கணவனாக அமைய வேண்டுமென்று நியத் வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு பிடித்த குணத்தில் வேண்டும்னு நியத் வைத்து கொள்ளுங்கள். அவர்களுடைய பெற்றோர்களும் ஓதிக்கொள்ளலாம். நிறைய பெற்றோர் நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலைன்னு கவலைப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை நம்பி முழு மனதுடன் நியத்து வைத்து கொள்ளுங்கள். விரைவாகவும் இலகுவான முறையிலும் நிக்காஹ் நடைபெற, நல்ல இடத்தில் சம்பந்தம் ஏற்பட பெற்றோர்கள் அல்லது பொறுப்பாளர்களின் யாராவது ஒருவர் இஷா தொழுகைக்கு பின்பு 1111 தடவை யா லத்தீஃபு யா வதூது என்று ஓதவும். இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் 11 தடவை ஸலவாத் ஓதிக்கொள்ளவும். திருமணம் முடிக்க இருக்கும் ஆண் அல்லது பெண் யா ஜாமிஉ என்பதை 1111 தடவை ஓதி கொள்ளவும். இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் 11 தடவை ஸலவாத் ஓதிக்கொள்ளவும். இதை மனசில் நினைத்து நியத்து வைத்து ஓதுங்கள். அல்லாஹு தாலா நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பான். ஆமீன். இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்து கொடுப்பான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.